Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசாக வாங்கின செடிகள் என்னென்னு பார்ப்போம். இது வந்து மஞ்சள் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி. இந்த மஞ்சள் கலருக்குள்ளே மகரந்தம் வந்து சிவப்பாக இருக்கும் உள்ள. பாருங்கள், இந்த செடி வந்து 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி. என்கிட்ட நான் முதல்ல ஒன்று வச்சுருந்தேன், அது போயிடுச்சு. அதனால் இன்னொன்று வாங்கியிருக்கேன். இது வந்து மஞ்சள் கலர் செவ்வந்தி செடி. இது நாட்டு செவ்வந்தின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதுவும் 50 ரூபா தான். கிளைகள் நிறைய இருக்குது. பார்ப்போம். செவ்வந்தி செடி வாங்கி வச்சு வச்சு வரவே மாட்டேங்கி. மழையில் வந்து அழுகி போயிடுச்சு ஒரு செடி, வெள்ளை கலர் செவ்வந்தி செடி. அதனால் சரின்ட்டு இப்போ சீசனுங்கிறதுனால செவ்வந்தி வாங்கினேன். இது வந்து வயலட் கலர் செவ்வந்தி. இதுவும் 50 ரூபா தான். இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு செடி நல்லா ஹைட்டாக தான் இருக்குது. 2-3 கிளைகள் இருக்குது. பார்ப்போம் இந்த செடி வந்து எப்படி வளருதுன்ட்டு. இது எல்லாத்தையும் நம்ம தொட்டி மாற்றி வைக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு நல்லா வளரும். இப்போதைக்கு மழை இல்லை, அதனால் கொஞ்சம் உரங்கள் கொடுத்துட்ருக்கேன். பார்ப்போம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது. இந்த 3 செடியையும் நம்ம வேறு தொட்டியில் மாற்றி வச்சு பார்ப்போம். இப்போ செவ்வந்தி செடியை வந்து மாற்றி வச்சாச்சு, மஞ்சள் கலர் செவ்வந்தி. இது ஒரு மீடியமான ஒரு பாட்டு தான். இந்த தொட்டியில் வந்து எப்படி வளருதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான உரங்கள் வந்து மண்புழு உரம் எல்லாமே நம்ம கொடுக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட்டு எல்லாமே கொடுக்கலாம். அதை விட அரைச்சும் கொடுக்கலாம். வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டை அரைச்சும் செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இது வந்து மஞ்சள் செம்பருத்தி, அதையும் வேறு தொட்டியில் மாற்றி வச்சாச்சு. மண் கூட கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் வளர்ந்த பிறகு வேறு தொட்டி தேவைப்பட்டால் மாற்றி வச்சுக்கலாம் க்ரோ பேக்கில். பாருங்கள், இதில் வந்து 2-3 கிளைகள் இருக்குது, பிரான்ச்சஸ்ஸு. எப்படி வளருதுன்னு பார்ப்போம். அடுத்தாப்புல வயலட் கலர் செவ்வந்தி. இந்த வயலட் கலர் செவ்வந்தியும் ஒரு சின்ன இதில் தான் வச்சுருக்கேன். இது கீழே வச்சுருக்கேன், மாடியில் மேலே இல்லை, இது கீழே வச்சுருக்கேன். பார்ப்போம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு இடம் இல்லாதனால நிறைய வெயில் பட மாட்டேங்குது பாதி செடிகளுக்கு. அதனால் பாதி மழையில் பாதி அழுகி போச்சு போட்ட விதைகள்லாம், கேரட்டு அந்த விதைகள்லாம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது சீனி அவரை. சீனி அவரையில் வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 காய் பிடிச்சிருக்கு. இப்போ தான் செடி கொஞ்சம் ஹைட் ஆகிட்டு வருது. இன்னும் இப்போ ரொம்ப பெருசாக ஆகலை, அதுக்குள்ளே காய் வச்சிருச்சு பாருங்கள். வயலட் கலரில் பூ குட்டி குட்டியாக பூக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வளர்ச்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரே ஒரு செடி தான் இருக்குது என்கிட்ட. இது வந்து ஓரளவுக்கு ஒரு பெரிய மண் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பார்ப்போம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
இது வந்து வெத்தலை. வெத்தலை வந்து பக்கத்து வீட்டில் தந்தாங்க. அதை பதியம் போட்டு வச்சுருக்கேன். அந்த பதியம் வந்து வந்துருச்சு பாருங்கள். அதில் வந்து சின்னதாக ஒரு இது வந்திருக்கு, ஒரு இலை வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் பெருசானோடனே வேறு தொட்டியில் நம்ம மாற்றி வச்சுப்போம். மேலே மட்டும் ஒரே ஒரு துளிர் வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy gardening.